நிகழ்ச்சியில் வருகை தந்து நல்ல அவருடைய பேச்சு வந்து ஃப்ளாஷில் போகும். மரியாதைக்குரிய அண்ணன் அழகிரி அவர்களுடைய பேச அதான் அவர் வந்து எனக்கு ஸ்லோவில் ஓடி போயிடும். அவங்க சுருக்கமாக பேசிட்டார் இப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு அவரை நம்ம நான்லாம் வந்து அவருடைய பேட்டி கொடுத்தாலும் நல்லா பேட்டி நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதுமாரி பேட்டி கொடுத்து நமக்கெல்லாம் இந்த எனக்கு தெரியாது. கரெக்டாக அவருடைய பேச்சு கொஞ்சம் நல்லா ஹைலைட் ஆகும். அதான் இப்போ முன்ன போன தேர்தல் கூட்டத்தை விட கொஞ்சம் நல்லா ஹைலைட் பண்ணி ஷார்ப்பாக பேச கொஞ்சம் நான் போன அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் செயல்வீரர் கூட்டத்தில். ஏன்னா அது அந்த வார்த்தை வந்து பல மடங்காக பெருகும். அது வாக்காக மாறக்கூடிய அந்த நேரத்தில் அது இப்படி பேசணும். ஆக அந்த அளவுக்கு மரியாதைக்குரிய அண்ணன் அழகிரி அவர்கள். அப்போ ஆனால் அவன் 91 அவரை எதிர்த்து நின்று நான் தோத்துக்கிட்டான். அவர் வந்து கடைசியாக வந்து கடைசியாக சீட்டு கடைசியாக நான் 2-3 வருஷமாக சுற்றி சிதம்பரம் கோயிலை சுற்றி சுற்றிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தா அவர் கடைசியாக அறிவிச்சு கடைசியாக வந்தால் ஜீப்பில் இருந்து ஓட்டு கேட்டால் நடந்து, நானும் நடந்து ஓட்டு கேட்டால் தேவதாஸ் பட்டேன் அவர் ஜெயிச்சு வந்து அவரும் நான் பூரா நடந்து நடந்து ரெண்டு பேரும் இங்கே சிதம்பரத்தில் ஆரம்பித்து அந்த என்ன ஃபஸ்ட்டு புத்திரவர் ஆனந்தக்குடில் போய் ஏறணும். இவர் ஜீப்பில் வந்து 10 நாள் ஜீப்பில் இருந்து அடிச்சா ஜெயிச்சு இப்போ ஜெயிச்சிட்டார். அதனால தான் நான் ராசி சிதம்பரத்தை நான் வந்து இப்போ அடுத்த எலெக்ஷன் நிற்கும் போது அவனுடைய கூட்டணி ஆகிட்டோம். கூட்டணி வந்த பிறகு தலைவர் சொன்னார், இப்போ எங்கள் மூப்பனாருக்கு சிதம்பரத்தை அழகிரி கேட்குறாருப்பா, நீ வந்து நீ குறிஞ்சிப்பாடிக்கு போறியாண்ணா? எனக்கு பருத்தி புடவை காய்ச்சல் வந்து குறிஞ்சிப்பாடி அலைய தேவையே தேவையில்லை. நெய்வேலி டவுன்ஷிப்பு, வடலூர், குறிஞ்சிப்பாடி, அதோட சரி 2 39 பஞ்சாயத்து அதான். ஆக சிதம்பரத்தில் ஆரம்பிச்சு இங்கேருந்து ஆரம்பிச்சு போகணும். அது சரி தலைவர் ஐயா எங்கே சொல்றீங்களோ நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு அழகாக போனால் 50,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சு 96 ஜெயிச்சு வந்துட்டான். சிதம்பரத்தில் ஜெயிச்சதை சிதம்பரத்திலே சுற்றி சுற்றி. ஆக இப்போ வந்து அந்த அளவுக்கு எதிர்முருமா இருந்து இப்போ ரெண்டு பேரும் இங்கே இணக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அவர் வந்தாருன்னா எப்படியும் வயசு மூத்தவர். எங்கள் அப்பா சேர்மனாக இருக்கும்போது அவரும் சேர்மன். அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சேர்மன் அவர்கள். அப்போ அவங்களாம் மக்கள் கீழப்பாளையம் ஒன்றியத்தில் அதுன்னு சொல்ல போனால் அவர் திக கட்சிக்காரர். அப்போ வந்து திராவிட கழகம் மரியாதைக்குரிய அழகிரி அவர்கள் திக கட்சிக்காரர். கொள்கை அளவில் அவர் கிறிஸ்டியன் திக. ஆக அவருடைய தந்தையார் திக, அவர் வந்து அவர் எங்கள் தந்தையும் அப்போ சேர்மன், இவரும் சேர்மன். ஆக இப்போ அந்த அளவுக்கு அரசியலில் இணக்கமாக இருக்கிற வாய்ப்பு. அதுக்கு பிறகு மரியாதைக்குரிய திருமா அவர்கள் அவர் கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக இணக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் விலகாமல் கொள்கையுடன் உள்ள கூட்டணி வீரர், செயல் வீரர். ஆக இது அந்த அத்தகைய வீரருக்கு நம்முடைய 20 ஆண்டு காலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக நம்முடைய பகுதியில் இருந்த காரணத்தால் சில சில வர வரக்கெல்லாம் அந்த எல்லாம் முடிஞ்சு போய் பிரச்சனை இல்லாமல் அரசியல் மற்றவர்கள் அரசியல் செய்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஆக அத்தகைய நமக்கெல்லாம் ஒரு பாதுகாவலாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இருக்கின்றார். ஆக இப்போ வந்து என்ன அவர் என்ன செய்ய தொண்டர்களை கொஞ்சம் உற்சாகத்தை அடக்கணுங்க. அதனால நம்ம எங்க கட்சிக்கார உற்சாகம் பண்ணோம்னா பண்ண கை தட்டுறோம்னா கை தட்ட விட மாட்டோம், விசில் அடிக்க மாட்டேங்கிறான். அடிக்கிற 10 பேருக்கு இப்போ இங்கே புவனகிரி அந்த வர்த்தக சங்கத்தில் இப்போ நன்றி தெரிவிக்கிறது ஒரு 10 பேர் தான் இருந்தாங்க. அங்கே போட்டு அங்கேருந்து போட்டு அவரை போட்டு கத்தி காய்ச்சிட்டாங்க. 10 பேர் தான் அவன் அடிக்கிற விசில் அடிச்சுட்டு அது இப்போ வந்து நம்ம வந்து ஓட்டு கேட்கிற நிலையில வந்த காரணத்தால் அதெல்லாம் அடக்கமாக இருக்க வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆக ஏன்னா ஓட்டு கேட்கலாம், நம்ம எதெல்லாம் பண்ணிக்கலாம். திராவிட கழகம் ஓட்டு கேட்கல, அதெல்லாம் அவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், எது வேணாலும் பேசலாம். நம்ம ஓட்டு கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தால் ஆகையால அந்த அளவுக்கு எழுச்சியை இருக்கிற காரணத்தால் தான் இங்கே திருமா அவர்கள் அவரை வேற இடத்துல நிற்கலாமான்னு இங்கே சிந்தனை போன்றவர்கள், ரவிக்குமார் போன்றவர்கள் அவருடைய ஆலோசனை எல்லாம் சொல்லி கிள்ளி பயம் வச்சிருந்தாலும் நான் சொன்னேன், நீ இங்கே தான் நிற்கணும், எதுக்கணும். எங்களுக்கு கஷ்டம் கிடையாது, எங்களுக்கு கஷ்டம் கிடையாது. ஏன்னா வந்து தேர்தலுக்கு அவர் அங்கே உடன்பாடு எழுவதற்கு முன்பாகவே எல்லாம் அவரை வந்து அவரை கொஞ்சம் கலக்கிட்டாங்க. வேணாம் தோழர, ரவிக்குமார் தோழரை வேணாம் தோழரை, வேற வேற போயிடலாம். சிந்தனையே சொல்லி தோழர்கள்லாம் சொல்லி சொல்லி நான் தான் கடைசியில் வந்து நீங்கள் நில்லுங்க, நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கு பிறகு தான் உடன்பாடு ஏற்பட்டார். எனக்கு நாங்கள் புது ஆளாக இந்த உற்சாகம் எங்களுக்கு நாங்கள் நின்னா கிடைக்குமா சொல்ல முடியாது. அதனாலதான் நம்ம கேம்ல ஜெயிக்கணும். அவங்க அந்த இந்த கேம்ல ஜெயிக்கணும். அது அதனால எங்க கட்சிக்காரன் எவ்வளவு வாங்கியிருக்கான் பாட்டு எங்களுக்கு தான் தெரியும். இல்லை அவன் ஓட்டு வாங்காதவன் இங்க வந்துட மாட்டான். ஓட்டு வாங்கினவன் தைரியமா நிற்கிறான், அவங்க தில்லா நிற்கிறான். அதனால ஒருத்தன் மட்டும் மூஞ்சி சொங்கின்னு தூக்கி போட்டு நிற்கிறான் ஒருத்தன் மட்டும். ஆக எல்லா ஒன்றையும் கெத்தா நிற்கிறான் இப்ப. ஆக இந்த தொகுதியில் 22,535 வாக்குகள் கூடுதலாக இருக்கு. 1000 கூட பார்த்தா கம்மா தைரியமா நிற்கிறாங்க.
அவன் சட்டையை கழட்டிட்டு பார்ப்பான். ஆக எல்லாம் 2000 ஓட்டு. ஆக அந்த அளவுக்கு வித்தியாசங்கள். கிட்டத்தட்ட புவனகிரி கிழக்கில் வந்து 1394 வாக்குகள், புவனகிரி மேற்கில் வந்து 5967 வாக்குகள், புவனகிரி பேரூராட்சியில் 1133 வாக்குகள், சேத்தியாத்தோப்பு பேரூராட்சியில் 862 மைனஸா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் இல்லை மைனஸ் அது மட்டும்தான். கீழப்பாளையம் கிழக்கில் வந்து 7604, கீழப்பாளையம் மேற்கு 4228, கம்மாபுரம் வடக்கு 649 கூட, கம்மாபுரம் தெற்கு 1123 வாக்கு கூட, கம்மாபுரம் மத்தியம் 2920. மத்தியம் யாரு? சுந்தரபாண்டியனா? சுந்தரபாண்டியங்க அங்கே இருக்காரு, அவர் அடக்கமாக பின்னால் நிற்கிறாரு பாவம். திருமுட்டம் வடக்கு யாரு? 329 தான் செந்தில். மைனஸா ப்ளஸ் தெரியல, மைனஸ். கெங்கை கொண்டா 953 மைனஸா ப்ளஸ்ஸா? ப்ளஸ். ஆக ரெண்டு இடத்துல தான் கொஞ்சம் மைனஸ், அது இருந்தாலும் பரவாயில்ல, பயிற்சி. ஆனால் இன்னும் 2 வருஷம் பாட்டு வாங்கிட்டே இருக்கும், வேற வழி இல்லை, ஓடி முடியும். ஆக சட்டமன்ற அடுத்த இலக்குங்க நான் அழகிய சொன்னார், சட்டமன்ற இலக்கு அதுதான் இலக்கு. இப்போ இதை இப்ப வெற்றி பெற்று பெற்ற மாபெரும் வெற்றியை தக்க வைக்க வேண்டிய கடமை ரெண்டு கட்சிக்கும் உண்டு, எல்லா கட்சிக்கும் உண்டு, எல்லா கட்சிக்கும் உண்டு, கிஷோருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. கிஷோர் தைரியமாக உட்காந்துருக்காருன்னா இப்போ கடலூரில் வந்து லீடிங் 38,000 ஓட்டு லீடிங் வாங்கினால அவர் தைரியமாக கெத்தா நிற்கிறார். இல்லைன்னா அவர் இப்பயும் நம்ம கற்பழிச்சு தான் இருக்கேன். ஆக எல்லா தோழர்களும் அடங்கி இங்கே விடுது. எப்படி சிதம்பரம் தொகுதியில் நாங்கள் எப்படி நடக்கிறோமோ அதான் சொன்னாங்க இங்கே தோழலாம் எப்படி நடக்கிற ஒரு கல்ல இப்போ மாங்காய் சொல்லலாம், ஒரு கல்ல ரெண்டு மாங்காய், ரெண்டு மாங்காய், ரெண்டு மாங்காய் சொல்றோம், ஒரு கல்ல 3 மாங்காய். இப்போ அந்த 3 மாங்காய் வாங்கினா வாங்க சொல்ல 3 மாங்காய் சொல்ல மாங்காய் அது மாங்காய் அது பழம் பழம் அது பார்க்க 3 முக்கணிகள். ஆக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நம்ம தோழர்கள் கடுமையாக வேலை செய்ய வேண்டும். தினந்தோறும் அவர்களை ஆய்வு செய்து கொண்டு தினந்தோறும் தொலைபேசி தொடர்பு கொண்டு நேரடியாக மிதிக்க மிதிக்க தான் நம்முடைய இதை பார்த்து தான் குறிஞ்சிப்பாடி, இதை பார்த்து தான் கடலூர், இதை பார்த்து தான் தருமபுரி. தருமபுரி வெற்றி பெற்றதுனால் இங்கே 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 அதிகமான வாக்குகள் கிட்டத்தட்ட 60 தொகுதியிலே கிட்டத்தட்ட வாக்குகள் இந்த தோழர்கள் கடுமையாக அங்கே உழைத்தார்கள். அதுக்கு காரணம் வெளிச்சம் டிவி. வெளிச்சம் டிவி தான் வெளிச்சம் டிவி. இதை பார்க்க பார்க்க ஒருத்தர் அங்கே பார்த்து அவங்க வீட்டில் பார்த்து வெளிச்சம் டிவியே பார்த்துக்கலாம். அப்போ நானும் போய் வெளிச்சம் டிவி பார்த்துருக்கேன்.
ஆமாம், டெக்னிக்காக பண்ணிட்டாரு. லைவாக ரிலே பண்ண ஆரம்பிச்சார். ஓட்டு கேட்கறத ரிலே பண்ண பண்ண அவன் ஓடுறான். அது ஒரு டெக்னிக்காக பண்ணிட்டாரு. அவரு ஓட்டு கேட்கறத பார்த்தா அதோட கிட்டி வந்தாங்க. நம்ம கிட்ட இருக்காங்க, அவன் போட கட்டிட்டு இருப்பான். அப்போதான் டெக்னிக்கை புரிஞ்சுது எனக்கு. என்னடா அது கிட்டு ஒரு நாள் பார்த்தா ஓட்டு நாங்கள் வெயிலில் நின்று ஜீப்பில் நின்று போகிறோம். கிட்டு ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு விற்க பானை எடுத்துக்கிட்டு விற்கிறாங்கன்னா அப்பா லைவ், அப்பா லைவ் பண்ணுறாங்க. அப்பதான் எனக்கு தெரியுது லைவ் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள்லாம் இப்போ வெளிச்ச டிவியில் பார்த்தோம், நீங்களாம் ஓட்டு கேட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஆகா, விஷயம் இப்படிதான். இப்படி தொண்டர்களை மறைமுகமாக இப்போ கூட வெளிச்ச டிவி போய் லைவ்ல ஓடிட்டு இருக்கு. ஆமாம், லைவ்ல ஓடிட்டு இருக்கு. ஆக ஆமாம், ஆக உஷாரா இருக்க வேண்டும். ஆக தான் நானே ஒரு டெக்னிக்கை போட்டேன். நம்ம தோழெல்லாம் ஒழுங்காக வேலை செய்ய, கரெக்டாக வேலை செய்ய, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே கடலூரில் வேலை செஞ்சாதான், இங்கே குறிஞ்சி இங்கே இங்கே என்னது சிதம்பரத்தை வேலை செய்தால் கிஷோர் ஓடுவான். அதே போல் இங்கே அங்கே நம்ம குறிஞ்சிப்பாலில் அங்கே பார்த்தா ஜெயக்குமார், அதே போல் இளையராஜா, இவன் சிவெல்லாம் ஓட்டி ஓட்டி ஓடி ஓடி வர ஆரம்பிச்சாங்க. அந்த டெக்னிக்கு கடைசியாக பிடிச்சி அரூர் வர இங்கேருந்து அடித்தாலும் தருமபுரியில் உள்ள சிறுத்தையெல்லாம் உஷாராக வேலை. இதுதான் டெக்னிக். அரசியலும் பேச நமக்கு பேச்சு திறமை கிடையாது. ஆக எப்படி ஷார்ப்பாக எப்படி ஸ்கெட்சு போடணுமோ அதை கற்றுக்கிட்டோம். அதனால தான் ஸ்கெட்சு போடுறோம். அதனால தான் இப்போ வந்து ஒரு வெற்றியை இப்போ சொல்கிறோம். இங்கே இருப்போம் நாங்கள். அதுக்காக இங்கே தருமபுரியில் இங்கே காலைல 9 மணிக்கு ஓட்டு கேட்கணும். தருமபுரியில் ராத்திரி 12 மணிக்கு அதை விட்டு முடிச்சுட்டு வருவோம். முடிச்சு விடிய விடிய வந்துட்டு காலைல 9 மணிக்கு அவர் கூட நிற்போம். அதான் தருமபுரியார் சொல்கிறான், என்ன இங்கே இருக்கீங்க, அப்போ அண்ணன் கூட பார்த்தா மறுநாள் இருக்கீங்க. அங்கே தருமபுரியார ரெண்டு பேரும் ரெண்டாக வந்து ரெண்டு பேரும் ஒரு டீம் வந்து பார்த்தோம். பார்த்து அங்கே வந்து இது வந்து அங்கே மெய்யாத்தூர்ல ஒரு பார்த்தோம், புளிய கோயிலில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்கே தருமபுரி குரூப் வந்து வந்தான். ஆமாம் ஆமாம், எதிர் நம்ம ஊமை ஜெயராமன் அந்த குரூப் வந்து திராவிட கழகம் தான். ஆனால் அம்பேத்கர் ட்ரஸ்ட் வச்சுக்கிட்டு அங்கே பல இவங்க சைலண்டாக அங்கே வேணாம் நல்லா செய்கிறாங்க. அங்கே இங்கே தான் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க தவிர இங்கே சைலண்டாக அந்த இளைஞர்களை எப்படி வேலை செய்ய, அவர்கள வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்க வேண்டும் என்ற ஸ்கெட்சை சைலண்ட் ஒர்க் அவர் செஞ்சிருக்கார். அங்கே தான் பார்த்தேன். அரூர் தருமபுரியில் 3 சென்டர் நடத்துகிறார். அதை பாராட்டக்கூடிய நானே இப்போ அதை பார்த்து தான் ஒரு சென்டர் நம்ம எங்கள் காலேஜில் வைக்கணும். ஆக எல்லாருமே இந்த மாவட்டத்துக்காரங்க வந்து இளைஞர்கள் இலவசமாக படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கணும். என்னன்னா அந்த ட்ரைனிங் அந்த கோர்ட்டு குறிப்பிடாக பார்த்தா அதிகமான தோழர்கள் அந்த பகுதியில் பார்த்தா அதிகமான தோழர்கள்லாம் வெற்றி பெற்று இப்போ அங்கே வேலை வாய்ப்பு பெறுகிறார். இது ஒரு சமுதாயத்தை ஒரு சொன்னாலும் ஒரு சமுதாய ஒர்க்கை பணியை செய்து முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பை செய்கிறார்கள். இங்கே சில கட்சி நடத்திட்டு இருக்காங்க. இப்போ ஒன்றும் அந்த ஒன்றும் யாருமே செஞ்சதில்லை.
இது ஒரு பெரிய பாராட்டக்கூடியது. ஒவ்வொரு தோழர்களும் அங்கே கட்டிடம் பல கோடி மதிப்புள்ள கட்டிடம் கட்டப்பட்டு அரசு, அதான் ஏதோ ஒரு பேரவை, அரசோட பேரவை எப்படி விதையை போட்டு கட்ட பண்ணி அது போல ஒவ்வொருத்தரும் செய்தால் ஆக சாதாரண இளைஞர்கள் படித்த மாணவர்கள் படிக்கக்கூடிய வேலை வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் பெற முடியும். அதை நான் ஒரு பாடமாக இப்போ அவரை பார்த்து நான் எடுத்துக்கொள்கிறேன். ஆக எனக்கு ஒரு எண்ணம் தோன்றிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கல்லூரி ஏதோ ஒரு இடத்தை இலவசமாக இது போன்ற ஒரு பயிற்சி கல்லூரியை பயிற்சி மாணவர்களுக்கு எல்லா மாணவர்களும் பயன்பெறுகிற அளவுக்கு செய்ய வேண்டும் என்ற உணர்வு நமக்கு அங்கே வந்தது. ஆக நம்முடைய வாழ்ந்த காலத்தில் நம்ம ஏதாவது செய்வோம். ஆக அந்த நோக்கத்தை பொது நாம் என்னுடைய பணி, என்னுடைய கேரக்டரை ஏசி மனசில் வைக்காம ஏசிடுவான். அவன் தாக்கு பிடிச்சவன் தாக்கு பிடிக்கிறான், போச்சிக்கிறான். இப்போ கந்தன் பார்த்தா அவன் பூக்கடை வச்சுதான் பாடை கட்டிட்டு இருந்தான். இப்போ அவன் பேரூராட்சி தலைவர். என்னுடைய இதெல்லாம் வந்து சாதாரண ஆளுங்க இது போன்ற பொறுப்பில் அமைக்க விட அவன் தக்க வைக்கிறது அவன் திறமை. வழியை காட்டுறான், அவன் தக்க வைக்கக்கூடிய அவன் தண்ணி போடுறானா மண்டை போடுறானா இது அவனுக்கு ஒரு அந்தஸ்தை. இப்போ கடலூரில் பார்த்தா பூ அவங்க காய்கறி விற்றவன் மேயர் வீட்டுக்காரன், மேயர் வீட்டுக்காரன் காய்கறி விற்றவன், அவன் ஒரு மேயர். இதுதான் ஒரு இதுதான் அதுக்காக செய்வோம். இங்கே இருக்கிற ஒன்றிய செயலாம் பாதி பேர் சேர்மன் வந்தவன் தான். அவன் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தா, முடிஞ்ச வரைக்கும் செயல்பட்டான், மக்களுக்கு சேவை செஞ்சால் மீண்டும் தூக்கலாம், சேவை செய்யலாம், வீட்டுக்கு போகலாம். அது அவன் திறமைகள். வழிகாட்ட முடியும், வழிகாட்ட பிக்கப் பண்ணக்கூடிய திறமை அவனுக்கு வரும். ஆக பலரோட பலரை உருவாக்குகிறோம், பலரை தக்க வைக்கிறோம். இப்போ அமுதானிகளுக்கு ஒரு பீட்டு சேர்மன் வந்து அடுத்த பீட்டு சேர்மன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது உழைக்கணும், உழைக்கணும். நடக்கிற காலம் தான் சீதேவிம்பாங்க. நடக்கிற காலம் தான் சீதேவி, நடக்கிற காலம் மூதேவி. அதான் ஒவ்வொருவரும் நடந்தால், ஒவ்வொருவரும் உழைத்தால் கண்டிப்பாக எல்லை எட்டலாம். அதுக்கு நமக்கு வாய்ப்புகள் உருவாக்கப்படுகிறது. அதான் இது போன்ற தேர்தலில் நம்முடைய கெத்தை காட்ட வேண்டும். இது போன்ற தேர்தலில் நம்முடைய உழைப்பை காட்ட வேண்டும். அந்த உழைப்பை காட்டும் போது நாம் அந்த உழைப்பில் வெற்றி பெற வேண்டும். எனக்கே ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, தருமபுரியில சிதம்பரத்தை ஒரு பாரு ரெண்டு பேர் அழைய சொன்னார், ரெண்டு பக்கமும் ஒரு பெரிய ஷார்ப்னஸ். இந்த பக்கம் ஒரு ஜாதி, இந்த பக்கம் ஒரு ஜாதி, இங்க ஒரு ஜாதி தோக்கடிக்க வேண்டும், ஒரு ஜாதி சமயம். ஆக இதுல வந்து இப்போ எங்களுக்கு ஒரு இந்த தேர்தல் எங்களுக்கு ஒரு எங்களை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்புகளை, அந்த வாய்ப்பை கிடைத்தது நம்முடைய தோழர்கள்.
எல்லோரும் உழைந்து எல்லா கட்சியும் சேர்ந்து, எங்களுக்கு மட்டுமல்ல எல்லா கட்சியும் தோழர்கள் ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு 100 ஓட்டு, ஆளுக்கு 1000 ஓட்டு. ஆக என் சின்ன கட்சியாக இருந்தாலும் பெரிய கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்குரிய மரியாதை உழைத்த என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உழைத்தவர்களுக்கு நான் மரியாதை கொடுப்பேன். உழைக்கலைன்னா யாரும் மரியாதை யாராக இருந்தாலும் கொடுக்க மாட்டேன். அது என் கேரக்டர். அதெல்லாம் உழைச்சி வாங்கன்னு சொல்லி அதனால் கூட்டணி கட்சி முடிந்தவரை நான் அனைவரும் அரவணைத்துக் கொண்டு இன்று வரை எல்லா கட்சியும் அரவணைத்துக் கொண்டு முடிந்தவரை அவர்கள் அந்த இணக்கத்தை காப்பாற்றுகின்றேன். அதை எங்களுடைய தோழர்கள் நிர்வாகிகள் அந்தந்த ஒன்றியத்தில் உள்ள தோழர்கள் அதை இணக்கத்தை தொடர்ச்சியாக பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நமக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கேடயமாக இந்த பகுதியில் ஒரு பொருளாதார முன்னேற்றம் வரக்கூடிய என்றால் அந்த இப்போ இங்கே புவனகிரி எடுத்துட்டா இங்கே எடுத்து இங்கே இந்த அளவுக்கு டெவலப் ஆகுதுன்னா வியாபாரம் டெவலப் ஆகுதுன்னா இங்கே அமைதியாக ஒரு சூழல் இருக்க வேண்டும். அந்த சூழலை உருவாக்கக்கூடிய தகுதி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமா அவர்கள். இந்த பிரச்சனை இருந்தாலும் இப்போ இந்த பழைய பேராட்சி ஏதாவது சிக்கல் பண்ணான்னா அவர்கிட்ட சொன்னால் அவர் அடக்குவார். அதான் வேற ஒன்றும் கிடையாது. வர பேரூராட்சி தலைவர் இருக்கான்ல, அவன் யாரும் சிக்கல் பண்ணா உடனே தலைவர் சொன்னால் உடனே அவரு ஆஃப் பண்ணுவார். இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதான் அமைதி. இதே கிஷோர் மூச்சு விட்டாருன்னா மூச்சு விட்டா உடனே கிட்ட சொன்னா போதும், தலைவர் சொன்னா அதான். இது வேற ஒன்றும் கிடையாது. நம்ம கூட துப்பாக்கி அவங்க இது போட்ட அவங்க இது அடையாளம். இதுதான் புத்திசாலித்தனம். இந்த பகுதி மக்கள் இதை நல்ல புத்திசாலித்தனமாக நம்ம இவரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அதுக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். அதை காப்பாற்றும் வேலை எங்களுக்கு வேலை இல்லை. ஆக அத்தகைய எனக்கு என்ன சொல்ல போனால் 20 ஆண்டுகளும் இப்போ இணக்கமாக ஒரு இயக்கம் கூட்டணியில் இருக்கிறது. அது காங்கிரஸ் பேரியக்கமும் இங்கே மூப்பனார் காலத்திலிருந்து இங்கே நம்முடைய அவர் மூப்பனார் காலத்தில் தான் திருமா அவர்கள் நம்முடன் வந்தார். அவர் இணக்கமாக இருக்கும்போது அவர்களெல்லாம் ஒரு அணி. மூப்பனாருடைய செல்ல பிள்ளையாக திருமா அவர்கள் இருந்தார். அவர் காட்டிய இணக்கமாக அன்றைய தொடர்ந்த கூட்டணி இன்று வரையில் நீடித்திருக்கிறது. அதற்கு தலைவர் அவர் எல்லோரையும் விட்டுவிடாமல் ஆட்சி பொறுப்பு சில கட்சி ஆட்சி வந்தோடனே ஒட்டை எட்டு வச்சுப்பாங்க. ஏதாவது எடுத்துக்க இப்போ கூட்டணி வச்சு விஜயகாந்தை வச்சு அறுவடை செய்துட்டு கடைசி விஜயகாந்தை ஒடிச்சு முடிச்சு அடிச்சுட்டாங்க. இதே மாதிரி அதே போல உள்ளாட்சி தேர்தலில் பேச்சுவார்த்தை முடிவு பெற்ற பிறகு அந்த சீட்டு தேவையில்லை என்று தலைவரிடம் அங்கே அறிவித்து அறிவாளத்தை அறிவித்து உடனடியாக என்னை அந்தந்த உள்ளாட்சி அந்தந்த கட்டத்தில் 3 வட்டத்தில் அந்த தேர்தல் தலைவர் தேர்தலுக்கு இருக்கும்போது அந்த தலைமை கழகம் சொன்ன கூட்டணியில் நாங்கள் ஒத்துக்கொண்டு அன்றைய ஏற்பட்ட இணக்கம் இன்று வரை இணக்கமாக இருக்கிற அப்பா காலத்தில் உருவான கூட்டணி இந்த காலத்திலும் தொடர்ந்து அது பெரிய மனதில் நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறது.
இப்போ ஆட்சி வந்து பொறுப்பேற்ற பிறகும் இந்த கூட்டணியை தக்க வைத்து ஒரே நாளில் பேச்சுவார்த்தை முடித்து சீட்டு இடஒதுக்கீடு முடித்து விட்டு கொடுத்து, ஏன்னா கூட்டணியில் நாம் வரும்போது அவருடைய ஆதரவாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கின்றோம் என்று சொன்ன முதல்வர். இந்த நேரத்தில் நாம் விட்டுவிடக்கூடாது, அவரவர்களுக்குரிய இடத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று முதல்வர்கள் எடுத்த முடிவின் காரணமாக இந்தியாவுக்கே முன்னோடியாக இந்த கூட்டணி அமைந்த காரணத்தால் தான் இந்தியா ஓரளவுக்கு இந்தியா வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொஞ்சம் இணக்கம் இல்லாத காரணத்தால் விட்டு போய், அதனால தான் இந்த கூட்டணி தலைவராக இருக்கின்ற அண்ணன் தளபதி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய வெற்றி வேட்பாளர் நம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராட்டியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் எப்பொழுதும் இங்கே உறுதுணையாக நாங்கள்லாம் இருப்போம். எங்களுக்கெல்லாம் இந்த தொகுதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வெற்றி பெற்ற அனைத்து தோழர்களுக்கும் கூட்டணி கட்சி தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.